ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன நாள்? ஜூலை ஏழு, ஒரு சரித்திரமான நாள். யாருனாலும் நினைக்கிறீங்களா? The M S Dhoni, the great legend, the Indian cool captain, Chennai Super கிங்ஸோட X captain என்று சொல்லிகிட்டே போகலாம். சூப்பரான பிளேயர். ஐசிசி நடத்திய மூ போட்டியில் மூன்று விதமான கோப்பைகளும் வாங்கிய ஒரே பெஸ்ட்டு கேப்டன் என்ற அவார்டும் அவர்கிட்ட இருக்குது. அவரோட பர்த்டே இன்றைக்கி நாற்பத்தி நாலாவது பர்த்டே கொண்டாடுறாரு. இவரோட சரித்திரத்தை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இவரோட முதல் மேட்ச்சு ரன் அவுட்டு, இவரோட கடைசி மேட்ச் ரன் அவுட்டு. ஆனால் அதுக்குள்ளே ஒரு வரலாறு, ஒரு சரித்திரம், ஒரு பெஸ்ட்டு கேப்டன்ஷிப், ஒரு மிகப்பெரிய ஆளுமை, ஒரு மிகப்பெரிய பிளேயர், ஒரு மிகப்பெரிய விக்கெட் கீப்பர், ஒரு பெஸ்ட்டு ஃபினிஷர் என்று கிரிக்கெட்டுக்கு மட்டும் இல்லை, அவரோட கிரிக்கெட்டில் நடக்கிற சில விஷயங்களோட அவர் டென்ஷன் ஆகாமல் தன்னோட கூலாக இருந்து ரசிகர்களுக்கு இது போல தான் தன்னுடைய வாழ்க்கையிலையும் வாழணும் அப்படின்னு நிறையா நம்ம கற்றுக் கொடுத்துருக்காரு. அந்த பிளேயரை பற்றி தான் நம்ம பார்க்குறோம். எம்எஸ் தோனி அவரோட வரலாறை பற்றி முழுசாக பார்க்கலாம் வாங்க. எம்எஸ் தோனி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்னில் பிறக்கிறாரு. அப்படியே கொஞ்ச காலம் வந்தோன்னா பத்து வயசாகுது. அங்கே ஸ்கூலில் ஃபுட்பால் விளாட்றாரு. இவருக்கு அங்கே கோல் கீப்பிங் பண்ணிகிட்ருக்காரு. இதை பார்க்குற பிடி சார், என்னய்யா வேறு லெவலில் பண்ணுறான் அப்படின்னு சொல்லி அவரை கிரிக்கெட் விளாட்ற கூப்பிட்றாரு. அதுக்கு அவர் நான் வரமாட்டேன்னு சொல்ல, விக்கெட் கீப்பிங்க்கு ஆள் வேணும் வரியான்னு கேட்க, சரி வரேன்னு சொல்லி விக்கெட் கீப்பிங் பண்ணுறாரு. வேறு லெவலில் விக்கெட் விக்கெட் கீப்பிங் பண்ணிகிட்ருக்காரு. எல்லா மேட்சுக்கும் விக்கெட் கீப்பிங் பண்ணுறாரு. ஆனால் இவருக்கு விக்கெட் கீப்பிங்கோட பேட்டிங் தான் ரொம்ப பிடிக்கும். ஆனால் அந்த கோச் விளையாட விடல. திடீர்னு விளையாடுறாரு. மிகப்பெரிய சிக்ஸர்லாம் அடிக்கிற பார்த்த அந்த பிடி சார் வேறு மாதிரி பிளேயர்னு சொல்லி இவரை வளர்த்து நிறையா சொல்லிக் கொடுக்குறாரு பேட்டிங்கெல்லாம். அப்படியே கொஞ்ச காலம் போக போக பேட்டிங்கில் வேறு லெவல் விளாடி ராஞ்சியில் கிளப்பில் விளாடிட்டுருக்காரு. அப்படியே போக போக இவரோட விளையாட்டை பற்றி ராஞ்சியில் ரயில்வே வேலை கிடைக்கிற ஒரு டிக்கெட் கலெக்டராக. ஆனால் இவருக்கு அந்த வேலை பிடிக்கல. அப்பா அம்மா போயே ஆகணும் என்ற கட்டாயத்தில் சொல்ல இவரும் அந்த வேலைக்கு போயிட்டு கிரிக்கெட்டும் விளையாடிட்டுருக்காரு. ஆனால் கொஞ்ச நாள் போக போக இவருக்கு அந்த டிக்கெட் கலெக்டர் வேலை பிடிக்கல. வேறு வழியே இல்லாமல் போயிட்டுருக்கிறப்ப தான் கிரிக்கெட் மேலே ஆர்வம் போய்கிட்டே இருக்குது. ஆனால் அவருக்கு அன்னைக்கு தெரியல, ஒரு டிக்கெட் கலெக்டராக நான் இருக்கேன், ஆனால் ஒரு நாள் கோப்பையை கலெக்ட் பண்ணுறவனா மாறுவேன் அப்படின்னு அவருக்கு தெரியவே இல்லை. அப்படியே போக போக ஒரு சாதனை பண்ணிகிட்டே இருக்கார். ஆனால் இங்கே இவர் கிரிக்கெட் விளையாடிட்டே இருக்கிறனால ரயில்வே நிர்வாகம் இவரை வேலையை விட்டு தூக்கிடுறாங்க. இவரே நான் வேலையை விட்டு நின்றுறேன் அப்படின்னு சொல்லி பல சர்ச்சைகள்லாம் நடக்குது. அப்படியே போக போக அப்படியே போக போக கிரிக்கெட்டில் மட்டுமே அவருடைய கவனத்தை செலுத்துகிறாரு. அப்படியே விளையாட விளையாட ரெண்டு வருஷமாக விளையாடிட்டுருக்காரு. திடீர்னு இந்தியன் டீம் ஏக்கு வாய்ப்பு கிடைக்கிது, நல்லா பண்ணுறாரு. இந்தியன் டீமுக்கும் வாய்ப்பு கிடைக்கிது. கிடைக்கிற தன்னுடைய முதல் மேட்ச்சில் ரன் அவுட் வர்றாரு. திருப்பி அடுத்தடுத்து ரெண்டு மூணு நாலு மேட்ச் விளாட விளாட அவுட் ஆகிட்டே இருக்கார். யாருப்பா இவரை இவரை தூக்கிட்டு வேறு பிளேயரை போடலாம் அப்படின்னு சொல்ல இவர் கடைசியாக ஒரு வாய்ப்பு கொடுக்குறாங்க. அந்த வாய்ப்பில் வேறு லெவல் நூறு ரன்னுக்கு மேலே அடித்து இந்தியாவை திரும்ப பார்க்க வைக்கிற ஒரு விக்கெட் கீப்பர் நூறு ரன்னுக்கு மேலே அடிக்கிறாருன்னு எல்லாமே ஷாக்கிங்காக அங்கே ஆரம்பிக்குது இவரோட ஜேர்னி. வேறு லெவல் பிளேயராக மாறுறாரு. அப்படியே போக போக டுவெண்ட்டி வேர்ல்டு வேர்ல்டு கப் எல்லாமே அப்படியே போக போக test match, fifty over, twenty over அப்படியே போக போக எல்லாத்தையுமே விளையாடிட்டுருக்காரு. அப்படியே விளையாட எல்லா மேட்ச் நல்லா விளையாட விளையாட அப்படியே போகிறப்ப தான் ரெண்டாயிரத்தி ஏழில் T twenty world cup match வருது. அப்போ பார்த்திங்கன்னா வேர்ல்டு கப்பை ஃபிஃப்டி ஓவர் வேர்ல்டு கப்பை இந்தியா தோற்று போனோடனே யாருமே சீனியர் பிளேயரு நாங்கள்லாம் போகலை டுவெண்ட்டி ஓவர் மேட்ச்சுக்கு அப்படின்னு சொல்ல ஒரு டுவெண்ட்டி ஓவர் டீமை தனியாக ஒரு யங் டீமை உருவாக்குறாங்க. அந்த டீமுக்கு கேப்டனாக எம்எஸ்டி மகேந்திர சிங் தோனியை கேப்டனாக போடுறாங்க. எல்லாமே ஷாக்கிங்காக போடுறாங்க. ஒரு சாதாரண ஒரு கிளப் மேட்ச்சில் கூட கேப்டனாக இல்லை, டோனி எதுக்கு கேப்டனாக போடுறாங்க அப்படின்னு எல்லோரும் சொல்ல கேப்டனாக போட்டு அனுப்பி வைக்கிறாங்க. ஆனால் யாருமே எதிர்பார்க்கல. திரும்பி வர்றப்ப அந்த கோப்பையை தோனி வாங்கிட்டு வர்றாரு. எல்லாத்துக்குமே ஷாக்கிங்காக இருக்குது. என்னப்பா இந்த டீம் ஜெயிக்குமா, ஃபஸ்ட் ரவுண்ட்லேயே வெளியே வந்துடும்டா அப்படின்னு சொன்ன டீமை ஜெயிக்க வைக்கிறாரு. அப்பப்போ போக போக அப்படியே வந்து இந்தியாவுக்கு தோனி மேலே நம்பிக்கை வர, கேப்டன்ஷிப் மொத்தமாகவே அவர் கைக்கு வர ரெண்டாயிரத்தி பதினொன்றில் வேர்ல்டு கப்பை ஜெயிச்சு கொடுக்குறாரு. வேறு லெவல் செகண்ட் வேர்ல்டு கப்பை ஜெயிச்சு கொடுக்குறாரு. வேறு லெவல் கேப்டன்ஷிப். அப்படியே போக ரெண்டாயிரத்தி பதிமூணில் சாம்பியன்ஷிப் கோப்பையும் ஜெயிச்சு கொடுக்குறாரு. ஐசிசி நடத்திய எல்லா கோப்பையும் வென்ற ஒரே கேப்டன் என்ற சாதனையை இவர் மட்டும்தான் இதுவரை வச்சுருக்காரு. யாரையுமே அதை ஜெயித்ததில்லை அப்படின்னு சொல்லிகிட்டே போகணும். அது மட்டும் இல்லாமல் ஐபிஎல்லில் அஞ்சு கோப்பையை ஜெயித்த கேப்டன் இவரும் ஒருத்தர். ரோஹித் சர்மா ஜெயிச்சிருக்காரு. அப்புறக்கப்புறம் டோனி, இந்த மிகப்பெரிய ஆளுமை, கேப்டன்ஷிப், விக்கெட் கீப்பிங், ஃபினிஷிங் என்று சொல்லிகிட்டே போகலாம். வேறு லெவல் பிளேயர். இவருக்கு இன்றைக்கி பர்த்டே. இவர் நமக்கு எல்லாமே ஒன்றே ஒன்று தான் சொல்லி கொடுத்துருக்காரு. உன் வாழ்க்கையில் எவ்வளோ பிரச்சனை வேணால் வரலாம், ஆனால் அந்த நேரத்தில் நீ அமைதியை கடைப்பிடிச்சின்னா போதும், கடைசி வர அந்த பிரச்சனையை அழகாக கொண்டு போகலாம் அப்படின்னு நம்ம வாழ்க்கைக்கு நிறையா சொல்லி கொடுத்துருக்காரு. எத்தனையோ தோற்க வேண்டிய மேட்சை கடைசி வர பொறுமையாக இருந்து கூலாக இருந்து கடைசியில் பார்த்துக்கலாம்னு மேட்சை ஜெயிச்சு கொடுத்துருக்காரு. இது அவரோட வாழ்க்கை மட் இல்லை மட்டும் அவர் சொல்ல வரல, இதை எல்லாருமே நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா உங்களோட வாழ்க்கையிலையும் நீங்கள் ஜெயிக்கலாம்னு சொல்கிறாரு. இது மூலமாக தோனி எல்லாத்துக்கும் அவரோட வாழ்க்கை அனுபவத்தை நமக்கு சொல்லி கொடுக்குறாரு.
இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் தல தோனி என்று சொல்லிக்கலாம். ஏன்னா அவருடைய அனுபவம் எக்கச்சக்கமாக இருக்குது. இன்னும் ஐபிஎல்ல விளையாடிட்டுருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் கூட அவர் விளையாட அதிக வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி இல்லைனாலும் என்றைக்காவது தோனியை ஆக்ட் பண்ணிகிட்ருக்கிற ஆக்டர்ஸ் கண்டிப்பாக அவங்கள புரிஞ்சுக்குவாங்க. ஏன்னா அவரோட ரசிகர்கள் கோடிக்கணக்கான பேர் இருக்காங்க என்று நம்ம சொல்லி விடைபெறலாம். மீண்டும் ஒரு முறை கரூர் சக்கரவர்த்தியின் சார்பாக இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் தல தோனி.